ஒன் வீக் முன்னாடியே வந்து எனக்கு வந்து செக்கப் போயிட்டு வந்திருந்தோம். அப்போ சில டெஸ்ட் எல்லாமே எடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து அதோட ரிசல்ட் எல்லாமே வந்து வருதுன்னு சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இவரு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தார். மதியத்துக்கு மேலே தான் வந்து ரெண்டு பேரும் கிளம்புனோம். அது என்னமோ தெரியல, எப்பயுமே கிளம்புறப்போ நேரமாக போகணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுவோம். ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறப்போ இந்த மட்ட மதியமாக பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கிளம்புவோம். போயிட்டுருக்கும்போதே தூக்கம் வருது தூக்கம் வருதுன்ட்டே இருந்தார். அப்புறம் வண்டியில் சாத்திராதரான்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் நிறுத்தி அவருக்கு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனோம். அப்புறம் செக்கப் எல்லாமே முடிச்சுட்டு சத்திரம் ரோட்டில் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் கடை இருக்குது. அப்புறம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதுவுமே எல்லாமே வாங்கிட்டோம். இவங்கக்கிட்ட எல்லாமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான் வச்சுருக்காங்க. ப்ராடக்ட்டில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. நாங்கள் வந்து எங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். பக்கத்துலேயே இவங்களோட ஃப்ரூட்ஸ் கடையுமே இருக்குது. அங்கேயும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் மல்லிப்பூ பார்த்துட்டு ஆசை வந்துடுச்சு. அப்புறம் மாமா வந்து வாங்கி கொடுத்தாரு. பூவும் வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டோம். போனதுமே அம்மா என்ன பண்ணுவாங்க, எடுத்தோன்னே சாப்பாடு தான். நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வீட்டுக்கு போகும்போதே ரொம்பவே லேட் ஆகிடுச்சு, பசியும் கூட. அப்புறம் போனதுமே வந்து அம்மா சாதம்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டோம். இவருக்கு வெண்டைக்காய் குழம்பு ஆகாது. அப்புறம் அம்மா அவங்களுக்கு தயிர் மட்டும் நல்லா தாளித்து கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மாமா வந்து படுத்துக்கிட்டாரு. அப்புறம் நான் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து இருந்ததுன்னு சொல்லி கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங்க்கு மேலே மறுபடியும் வந்துட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே இன்னும் மாமாவுக்கு கொஞ்சம் வேலை எல்லாமே இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது நைட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமையல் பண்ணேன். சாதம் இருந்ததுனால முட்டை மட்டும் போட்டு எக் ரைஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். வண்டியில் வரும்போது நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன், லேட் ஆயிடுச்சுனாரு. வந்ததும் டிவி பார்த்துட்டு உட்காந்தவர் தான். நான் செஞ்சதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தார்.